السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العلي العظيم. السلام عليكم.
வரவேற்புரை இப்பள்ளிவாசலுடைய இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் கே முகமது அனஸ் யூசுஃபி ஹசரத் அவர்கள்.
الحمد لله كفى. بسم الله والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ஒரு பெரிய கிருபையினுடைய வெளிப்பாட்டினாய் அல்லாஹ் எல்லாம் நம்மை ஒரு நல்ல அமர்வில் ஒன்று கூட்டியிருக்கிறான். உண்மையிலேயுமே ஒவ்வொரு மஜ்லிஸையும் ஆரம்பிக்கும் போது சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை, பல வேலைகளுக்கு மத்தியில் வந்து உக்காந்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை இப்படியும் சொல்லணும், பல வேலைகளுக்கு மத்தியில் முக்கியமான ஒரு வேலைக்கு உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி இருக்கிறீர்கள். உண்மையில் இதுதான் சிறந்தது, உயர்ந்தது. நாம் ஏன் மற்ற கடமைகளில் வரவேற்பு உரையோ அதற்கு குறித்து உள்ள விஷயங்களையோ பொதுவான இடங்கள்ல பேசுறோம். ரமலானை மட்டும் தனிப்பட்ட முறையில் வரவேற்பதற்கான காரணம் என்ன? அல்லாஹுவும் ரமலான் குறித்து மக்களை அழைத்து கட்டளையிடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒன்று கூட்டி மாதத்தினுடைய சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹுடைய ரசூலினுடைய வழிமுறையில் நாமும் அனைவரையும் ஒன்று கூட்டி ரமலான் குறித்துள்ள அந்த விஷயங்களை தெளிவான முறையில் மக்களுக்கு முன்கூட்டியே எடுத்துரைத்து அந்த மாதங்களில் எந்த ஒரு பொடுபோக்கு இல்லாமல் செயல்படுவதற்கான ஒரு நிலையை உண்டாக்குவதற்கான ஒரு ஏற்பாடு தான் இது. பொதுவாக நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம், வரவேற்பு யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் குறித்துள்ள கவனிப்பும் அதிகமாக இருக்கும். யாரும் நல்லா வரவேற்கிறாங்களோ அவர் என்ன செய்வாங்க, நல்லா கவனிச்சு அனுப்புவாங்க. வந்தவங்களை கவனிக்கிறது ஒன்று இருக்கு, வரவேற்று கவனிப்பது ஒன்று இருக்கு. எனவே ரமலான் வரவேற்கப்பட்டு அதனுடைய ஆழமான நோக்கம் என்ன? ரமலானை நாம் கவனிக்க வேண்டும். ரமலானில் நாம் அல்லாஹுடைய மகிழ்ச்சியை பெற்றவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹுடைய ரஹமத்தையும் பரக்கத்தையும் முழுமையாக பெற்ற நல்லடியார்களில் நாமும் ஒருவராக ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாம் நம் அனைவரையும் ஒன்று கூட்டி அதை அன்பாக வரவேற்று அதற்குள் நாம் செல்ல இருக்கிறோம். எனவே அல்லாஹு தாலாகவும் மற்ற கடமைகளை சொல்வதை போன்ற ரமலான சாதாரணமாக சொல்லிட்டு விடல. தொழுகுங்க, ஜக்காத் கொடுங்க, அதே போல ஹஜ்ஜு செய்யுங்கன்னு சொல்லிட்டு விடலை. அல்லாஹு தாலா இந்த ரமலானுக்கு மட்டும் சில இயக்கி ஒரு சில மக்களுக்கு இரக்கம் காட்டும் வகையிலேயே பல விஷயத்தை பேசியிருக்கிறான். அதுல முதல்ல என்ன, யாய்ஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட அடியார்களே அப்படின்னு அன்பாக அழைத்து அல்லாஹு தாலா கட்டளை இடுகிறான். இரண்டாவது, குத்திப அலைக்கும் கமா குத்திப அலல்லதீன மின் கபிலிக்கும், நாங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பதை உங்களுக்கு கடமையாக ஆக்குகிறோம். அதை சாதாரணமாக இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், இதை கடமையாக்கி இருக்கிறோம். ஏன்னா இது ஒரு நீண்ட கடமை, இறையச்சத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கடமை என்பதனால் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அழைத்து கூப்பிடுகிறான். சரி, இதனுடைய சிரமத்தையும் நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, ரொம்ப ஆழமா மனசுல இறக்கிடக்கூடாதுன்றக்காக அடுத்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், ஐயாம மஅதூதாத், குறிப்பிட்ட சில நாட்கள் தான் அப்படின்றதையும் சொல்லி காட்டுகிறான். எனவே அந்த அடிப்படையில் தான் ரமலானுடைய அந்த வரவேற்பு நிகழ்வுகளை திருமங்கல நகர மஜ்லிஸுல் உலமா ரமலானே வருக ரையானை தருக அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். எனவே அந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிற முஹம்மது ஷாபுரம் ஜும்மா பள்ளிவாசலுடைய தலைவர் அபு தாஹிர் அவர்கள், இன்னும் முன்னிலை வகிக்கக்கூடிய மொஹீதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் கணவாய் பிச்சை அவர்கள் இன்னும் தலைமை மேல பள்ளிவாசல் திருமங்கலம் நாசர் மஹீதீன், இன்னும் மஸ்ஜிது துகா பள்ளிவாசலினுடைய தலைவர் ஃபாரூக் ராஜா, இன்னும் மதினா ஜும்மா பள்ளிவாசல் முகமது ஷாபுரம் தலைவர் ஹைதர் பாபு, இன்னும் மக்கா பள்ளிவாசலினுடைய தலைவர் அப்துல் ரஜாக், இன்னும் தாருஸ் சலாம் பள்ளிவாசனுடைய செங்கலம் அதனுடைய தலைவர் மெய்தீன் பாட்ஷா, இன்னும் கிராத் ஓதி இருக்கக்கூடிய அன்பிற்குரிய மாணவர், இன்னும் வரவேற்பு நிகழ்வு கொடுக்கக்கூடிய முகமது அனஸ் இந்த பள்ளியினுடைய இமாம், இன்னும் வாழ்த்துறை வழங்கக்கூடிய முகமது நசீர் ஃபைசி ஹஜரத் அவர்கள், இன்னும் சிறப்புரை வழங்க இருக்கிற எங்களுடைய ஆசான் ஹஜரத் அபு தாஹிர் ஃபாசில் யூசுஃபி ஹஜரத் அவர்கள், இன்னும் நன்றியுரை வழங்க இருக்கிற அகமது யாசிர் ஃபைசி அவர்களையும், இன்னும் துவா ஓத இருக்கிற நகர மஜ்லிஸ் உலமா தலைவர் சையத் அலி பைசி ஹஜரத் அவர்களையும் வருக வருக என மஜ்லிஸ் உலமா சார்பில் வரவேற்கிறோம். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.